ராஜ்கிரண் அவர்கள் கதாநாயகனாக நடித்த என் ராசாவின் மனசிலே திரைப்படத்தை இயக்கிய மாபெரும் இயக்குனர். கிராமப்புற படங்களில் பாரதி ராஜா அவர்கள் மட்டும் தனி முத்திரை பதித்து கொண்டிருந்த காலத்துக்கு பிறகு இவர் சில காலம் கிராமத்து கதைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மாபெரும் வெற்றி படங்களை கொடுத்தவர். நாட்டுப்புற பாட்டு, Kummipattu, Veerathalattu, Ettupatti rasa என இவர் படங்கள் வரிசையாக வெற்றி பெற்றன. மாபெரும் இயக்குனரும் நடிகர் தனுஷ் அவர்களின் தந்தையுமான கஸ்தூரி ராஜா அவர்களின் வரலாறை காணலாம். இயக்குனர் கஸ்தூரி ராஜா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி தேனி மாவட்டம் மல்லியாபுரம் என்ற குக்கிராமத்தில் ராமசாமி, ரங்கம்மாள் ஆகியோருக்கு மகனாக பிறந்தார். இவர் கே எஸ் கோபாலகிருஷ்ணன், விசு ஆகிய இயக்குநர்களிடம் உதவி இயக்குநராக இருந்து ராஜ்கிரண் மூலம் என் ராசாவின் மனசிலே படத்தில் இயக்குநராக அறிமுகமானார். இவர் தொடர்ந்து ஆத்தாவுன் கோவிலிலே, நாட்டுப்புற பாட்டு, Veerathalattu, Ettupatti rasa, வீரம் விளைந்த மண்ணு, என் ஆசை ராசாவை உள்பட அதிகமான திரைப்படங்களை இயக்கியவர். இவரின் படங்கள் பெரும்பாலும் மண் மன வீசும் படங்களாக இருக்கும். இயக்குனர் Selvaragavan, நடிகர் தனுஷ் ஆகியோர் இவரின் மகன்கள். சினிமாவில் கதாநாயகர்கள் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற பிம்பம் இருந்த காலகட்டத்தில் ராஜ்கிரண் என்ற முரட்டு உருவம் கொண்ட, அதிலும் வயசிலும் சற்று அதிகமானவரை கொஞ்சம் கூட யோசிக்காமல் கதாநாயகனாக ஆக்கி அந்த கதையோடு அவர் ஒன்று சேரும்படி திரைக்கதையும் அமைத்து மாபெரும் வெற்றி படமான என் ராசாவின் மனசிலே படத்தை தமிழ் சினிமாவுக்கு கொடுத்தவர். இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் ஹிட்டானது. ஊர் திருவிழாக்களில், கிராமங்களில் எந்த விசேஷம் என்றாலும் என் ராசாவின் மனசிலே படம் திரையிடப்படும். அந்த அளவுக்கு அந்த காலகட்டத்தில் மாபெரும் ஹிட்டு எடுத்த திரைப்படமாகும். தான் இயக்கிய முதல் திரைப்படமே மாபெரும் வெற்றி படமாக ஆக்கினார். மீனா இதில் கதாநாயகியாக அறிமுகமானார். அதன் பிறகு தொடர்ந்து பல முன்னணி கதாநாயகருடன் நடித்து தமிழ் சினிமாவின் முன்னணி கதாநாயகியாக வளர்ந்தார். இதே படத்தில்தான் நடிகர் வடிவேலுவும் முக்கியத்துவம் பெற்றார். அவர் பாடிய போடா போடா புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு என்ற பாடல் பட்டி தொட்டியெல்லாம் ஹிட்டானது. இவ்வாறு முதல் திரைப்படத்திலே வித்தியாசமான குடும்ப பின்னணி கொண்ட கதையை கிராம பின்னணியில் அமைத்து மாபெரும் ஹிட்டு கொடுத்த இயக்குனர். அதன் பிறகு Ettupatti rasa என்ற திரைப்படமும் நெப்போலியன் அவர்கள் நடிக்க அந்த திரைப்படத்தையும் எடுத்தார். இந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. அதன் பிறகு அவர் எடுத்த பல திரைப்படங்கள் வெற்றி பெற்றன. நெப்போலியன் அவர் நடித்த Ettupatti rasa திரைப்படமும் பட்டி தொட்டியெல்லாம் ஹிட்டானது. கிராமத்தில் ஒரு காவல்காரராக அவர் நடித்த விதமும் அவர் அந்த கதாபாத்திரத்தில் பொருந்திய விதமும் மிகவும் பாராட்டு பெற்றது. என் ராசாவின் மனசிலே திரைப்படத்தில் மீனாவை அறிமுகம் செய்தது போல் ஆத்தாவுன் கோவிலிலே திரைப்படத்தில் நடிகை கஸ்தூரியை அறிமுகம் செய்து வைத்தார். அவரும் பிற்காலத்தில் தமிழ் சினிமாவின் ஏன் தெலுங்கு, மலையாளம் என அனைத்து மொழி சினிமாக்களிலும் முன்னணி கதாநாயகருடன் நடித்து முன்னணி கதாநாயகியாக உயர்ந்தார். அதேபோன்று முரளி, sivajiganesan, rathika, ரோஜா என மாபெரும் நடிகர் நடித்த Veerathalattu என்ற திரைப்படத்தையும் இயக்கினார். நாட்டுப்புற பாட்டு கூத்து பின்னணியில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. sivajiganesan அவர்களும் நீண்ட நாட்களுக்கு பிறகு அந்த திரைப்படத்தில் எல்லோரையும் கண்கலங்க வைத்திருப்பார். அந்த அளவிற்கு உணர்வுபூர்வமான காட்சிகள் அந்த திரைப்படத்தில் இருந்தன. இவ்வாறு தொடர்ந்து பல திரைப்படங்கள் முன்னணி ஹீரோக்களை வைத்து இயக்கினார். கொஞ்ச காலம் இடைவெளிக்கு பிறகு அவர் இயக்கிய திரைப்படம்தான் தனுஷ் அவர்களை கதாநாயகனாக அறிமுகப்படுத்திய Thulluvatho ilamai திரைப்படம். இன்று நடிகர் தனுஷ் அவர்கள் மாபெரும் கதாநாயகனாக உயர்ந்து நிற்கிறார் என்றால் அதற்கு அடித்தளமாக அமைந்தது Thulluvatho ilamai திரைப்படம். இந்த திரைப்படம் மாபெரும் ஹிட்டு படமாக அமைந்தது. அதன் பிறகு அவர்கள் எடுத்த திரைப்படம் காதல் கொண்டேன். இந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் அவருடைய மகன் Selvaragavan அவர்கள். Thulluvatho ilamai படத்தில் கஸ்தூரி ராஜா என்று இவர் பெயர், இவர்தான் இயக்கினார் என்று போடப்பட்டாலும் வெளியில் அந்த படத்தில் முழுமையாக வேலை செய்தது Selvaragavan தான் என்ற பெயர் அப்போதே அடிபட்டது. அதன் பிறகு நடிகர் தனுஷ் அவர்கள் மிகப்பெரிய கதாநாயகனாக தமிழ் சினிமாவில் உயர்ந்தார். அவர் மூத்த மகன் Selvaragavan அவர்களும் மிகப்பெரிய இயக்குநராகவும் தமிழ் சினிமாவில் உயர்ந்தார். இதற்கு அடித்தளமிட்டவர் மாபெரும் இயக்குனர் கஸ்தூரி ராஜா அவர்கள். அதன் பிறகு ட்ரீம்ஸ் என்ற திரைப்படத்தையும் இயக்கினார். ஆனால் எதிர்பார்த்த அளவிற்கு அந்த திரைப்படம் வெற்றி பெறவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தமிழ் சினிமாவில் கிராமத்து கதைகளில் இயக்குனர் பாரதி ராஜா அவர்களுக்கு அடுத்து இரண்டாவது இடத்தில் பல மண் சார்ந்த உணர்வுபூர்வமான படங்களை இயக்கிய மாபெரும் இயக்குனர் கஸ்தூரி ராஜா அவர்கள். சில நேரங்களில் ராஜா என்று பெயர் இருப்பதனால் இது பாரதி ராஜா படமா இல்லை கஸ்தூரி ராஜா படமா என்று குழம்பி போகும் அளவிற்கு பாரதி ராஜாவுக்கு அடுத்து அவர் படம் போலவே பல கிராம பின்னணி கதாபாத்திரங்களோடு உணர்வுபூர்வமாக படம் எடுத்த பெருமைக்குரியவர் கஸ்தூரி ராஜா அவர்கள். இவர் படங்களில் படமும் ஹிட்டாவதற்கு முன்பு அவர் படத்தில் வருகின்ற பாடல்கள் ஹிட்டாகிவிடும்.
இரண்டாயிரத்துக்கு முன்பு தொண்ணூத்தைந்து, தொண்ணூத்தாறு, தொண்ணூறுகளில் கிராமங்களில் திருவிழாக்களில் திருமண விழாக்களில் இவர் படத்தில் வரும் பாடல்கள் அதிகம் ஒலிக்கும். எட்டுப்பட்டி ராசாவில் வருகின்ற பாடல்கள், Kummipattu, Veerathalattu, நாட்டுப்புற பாட்டு, என் ராசாவின் மனசிலே போன்ற திரைப்படங்களில் வரும் பாடல்கள் அதிகமாக கிராமப்புறங்களில் ஒலிக்கும். குறிப்பாக தென் மாவட்டங்களில் அதிகமான திருவிழாக்களில் கஸ்தூரி ராஜா அவர்களின் படத்தில் இடம்பெற்ற பாடல்கள் ஒலிக்கும். அந்த அளவிற்கு கிராம பின்னணியில் பாடல்களுக்கும் முக்கியத்துவம் எடுத்து கொடுத்து அவர் படங்கள் எடுத்திருப்பார். ஒவ்வொரு திரைப்படத்திலும் ஐந்து பாடல்கள், ஆறு பாடல்கள் என்று இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு படத்திற்கு ஒரு சாங் ஆல்பம் போன்றுதான் அவர் படங்களில் பாடல்கள் இருக்கும். எந்த பாடலுமே போர் அடிக்காது. தியேட்டரில் பாடல் வரும் காட்சிகள் உற்சாகத்தை ஏற்படுத்தும். இப்போதும் அவர் இயக்கிய படங்களை பார்த்தால் தெரியும், கதை நகர்ந்து கொண்டு இருக்கும்போது அடுத்த கட்டத்துக்கு அவர் பாட்டு சீன் வரும்போது இன்னும் கொஞ்சம் ரசிகர்களுக்கு தெம்பை கொடுக்கும். அந்த அளவுக்கு தான் திரைக்கதை அமைத்திருப்பார் மாபெரும் இயக்குனர் கஸ்தூரி ராஜா அவர்கள். இவர் இயக்கிய திரைப்படங்களையும் அது வெளியான வருடங்களையும் காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு என் ராசாவின் மனசிலே, ஆத்தாவுன் கோவிலிலே, தூதுவோ செல்லக்கிளியே போன்ற திரைப்படங்களை இயக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு சோலையம்மா, மௌனமொழி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு தாய் மனசு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நாட்டுப்புற பாட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வாசுகி, Ettupatti rasa, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு Veerathalattu, என்னாசை ராசாவே, வீரம் விளைஞ்ச மண்ணு ஆகிய திரைப்படங்களை இயக்கினார். வீரம் விளைஞ்ச மண்ணு விஜயகாந்த் அவர்கள் கதாநாயகனாக நடித்த திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு Kummipattu, இதில் பிரபு கதாநாயகனாக நடித்திருந்தார். இந்த திரைப்படத்தில் வரும் பாடல்களும் பெரிய ஹிட்டாயின. இரண்டாயிரம் ஆண்டு Karisal kattiu poove, இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு Thulluvatho ilamai, இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ட்ரீம்ஸ், இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இது காதல் வரும் பருவம், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பாண்டிமுனி போன்ற திரைப்படங்களை இயக்கியுள்ளார். அதன் பிறகு காசு பணம் துட்டு என்ற பெயரில் ஒரு படம் ஆரம்பிக்க இருப்பதாக செய்திகள் உள்ளன. இவர் நடிகராக இரண்டு திரைப்படத்தில் நடித்தார். அவள் சுமங்கலிதான் திரைப்படத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டும் மௌனமொழி திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டும் நடித்தார். இவர் பல பாடல்களையும் எழுதியுள்ளார். சோலையம்மா, ட்ரீம்ஸ், தாய் மனசு, Kummipattu போன்ற திரைப்படங்களில் அனைத்து பாடல்களையும் இவரே எழுதியுள்ளார். அனைத்து பாடல்களும் ஹிட்டான பாடல்களாகவும் அமைந்தன.
கஸ்தூரி ராஜா அவர்கள் ஒரு படத்தை தயாரித்தும் இருக்கின்றார். நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் என்ற படத்தையும் தயாரித்தார். ஆனால் Thulluvatho ilamai, காதல் கொண்டேன் ஆகிய திரைப்படங்களை அவருடைய மகள் தயாரித்தார். சினிமாவில் உதவி இயக்குநராக வாழ்க்கையை ஆரம்பித்து இயக்குநராக, தயாரிப்பாளராக, கவிஞராக உயர்ந்து நிற்பவர். அதே ஒன்று தனது வாரிசுகளான Selvaragavan அவர்களை மிகப்பெரிய இயக்குநராகவும் தனுஷ் அவர்களை மிகப்பெரிய நடிகராகவும் உருவாக்கிய பெருமை திரு கஸ்தூரி ராஜா அவர்களுக்கு உண்டு. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.